இல்ல, இன்னைக்கு இந்த ஊர்ல அடங்கி வச்சிருக்காங்கன்னா பாரு, அவன் பண்ணாத கூட பண்ணுவான்.
அதுதான் நான் முதலே சொன்னேன். நான் சூற பார்த்த நேரம் பபுனா சகனா சொன்னான்.
அடங்கி வச்சுக்கிறாங்க.
யார்
பின்ன பின்ன என்ன ஏன் கேள்வி கேட்குறான்? பபுனா சன்ன வேலை இல்லைன்னா சுத்தத்தான் செய்வான். உனக்கு வேலை இருக்குது, நீ செய்யற. ஆனா உங்க அம்மா சாணிவாரி யாரா சாமியா விடுன்னா மச்சான்.
யார்
டேய், ரெண்டு பேரும் ஒரே பத்தியில வந்து இறங்குறான்.
மச்சான்
பூவரசா, அது கூட என்ன அழகான பேர் தாங்க. உன் பேர் கடுக்காமா?
அவன் ஒருத்த புடிக்கா
யார்
அடிக்காத சாமி பலி முன்னாடி சரியா
தேவரியா யார் கொண்டாட்டி சரியா?
நீ தான் கூட்டா.
ரெண்டு பேரும் ஒரே பஸ்ல வந்தீங்க.
ஆ
அப்ப ஒரே போண்டா கடையில தானே போண்டா சாப்பிட்டீங்க.
இல்ல இல்ல இல்ல,
போண்டா தொண்டு தேவரடி.
சரி விடு விடு விடு.
ஏய், எங்க செலவெடுத்திருக்கான் அண்ணன் கட்ட பிரகாரம்
சாமி ஏங்க ஒயின் ஷாப்பு போனா இப்ப நம்ம எல்லாருமே போன ஆளு ஒரு குவாட்டர் குடிச்சு கம்முன்னு படுக்கலான்றா. என்ன சொல்ற நீ?
காப்பு அவுத்து போட்டு தெரிஞ்சு
அது இல்ல, இவனுக்கு வேற காப்பு கட்டி விட்டீங்க அன்னைக்கு. வரக புட்டது எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க. அஞ்சு கோட்டை தான் திரும்பி பிடிச்சி பாவம் அழுதாம் பாரு கோட்டை. எரிமலை எப்படி பொறுக்கும்?
தாலி அழகரை புடிச்சுக்கணும்.
ஏய், உன் நேரம் உன் சத்தமும் போனா அதெல்லாம் ஓய்வு சாப்பிடாது.
விடுடா அது. சரி விடு சாமி விடு.
ஏய், வரப்பெற்றோம் சாகவரம் வேகவுடன் அனைத்து மட்டுமே நன்னும் பெற்று விட்டோம்.
ஆமா எஸ் ஏய்
இருந்தாலும் எனது அன்னை தனக்கென்று ஒரு பொருளை வாங்கி வர என்ற மனையை கற்றிருக்கிறார்.
என்னஜா
பொருள் வாங்கிய கண்ணிக்கு நான் குழந்தை என் கண்ணி விளையாட்டு.
பொருளை விளையாட்டு சாமானா? இல்ல, நீ தானே பொருள் நான் சொல்றேன்.
டேய், உன் நகைகள்.
பொன்னகைகள்.
ஆமா, அதனால் அண்ணன் கட்டளை பிரகாரம் எப்படி பொன்னாட்டு செல்ல வேண்டாம்.
ஆ ஆ ஏய் ஆ களவாட வேண்டும்.
பொன்னாட்டு வேலைகளுக்கும் பொன் பொருள் அத்தனை கலவர வேண்டாம். முறைப்படுத்த கிளம்பியா.
வா போலாம்.
தாயே முதல் வணக்கம்,
தாயே தலைவனுக்கும் நம்ம தங்கம் என்று தாயே தலைவனுக்கும்
தாயே முதல் வணக்கம்.
ஓம் பத்தியவளே ஓமயவள் பார்வதியே, ஓம் சக்தியவளே ஓமயவள் பார்வதியே, தாயே தலைவனுக்கும்
தாயே முதல் வணக்கம்.
வணக்கம். காமதேனு கற்ப வணக்கம். ஐராவதம் பங்குநதி பதமநதி பூச்சக்கரக்குடை வெள்ளையனை கொண்டு நானும் இந்த தேவாலயத்தை சீர சிறப்போட ஆண்டு கொண்டு வருகிறேன். ஆமா, என்னுடைய வரல காலம் எங்கடாங்க?
வாழ்க பூதி வாழ்க பூதி வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே
போட போட
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றுவார் மகன் டொமிக்கு சூத்தனை மனதார வாழ்த்துகிறேன்.
கற்பவை கற்றபின் பிரகாரம் எது எது எங்க ஜோதிக்கு எங்க குன்றோர் மகன் போடு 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 எடு எடு மாலை எடு.
மாலை எடுறா எடு. என்ன
ஒரு பொன்னுலக வேந்தன் தேவருக்கெல்லாம் அதிபதி.
யார்
போடு போடு.
யார் கிட்ட? ஏய்
அதாவது நமது இருபத்தி மூணாவது வட்ட வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னத்தில் என்ன சின்னம்?
பானை சின்னம்.
பானை சின்னத்தில் போட்டியிடும் கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிடும் பூவரசன் அவர்களை இங்கே நமது வட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவார
இந்த இந்த பன்னாலே அவருக்கு அணிவிக்கணும்.
சரி விடு, பன்னாடுக்கு பொன்னாடு.
டேய்
மறக்காமல் மறவாதீர் மறவாதீர் மறவாதீர்.
எல்லாரும்
டேய்
உங்கள் சின்னம் உங்கள் சின்னம் உங்கள் சின்னம் மறவாத ஒரு
பானை சின்னம், பானை சின்னம். ஏய் ஜோடியாக்கா, நான் தானே நிக்கிறேன், நீ தானே சொல்லலாம்.
டேய்
என்ன சொல்ல சொல்ற? அப்ப என்ன உணுனா துட்டு கொடுக்குறான்
ஏய் என்னடா நடக்குதுங்க? என்னடா? ஏய் என்னடா? போடா பாதுங்க. கச்சை நடக்குது, கச்சை நடக்குதுங்க.
சாமியா?
பூபதி பூபதி
என்ன
ஏய் டேய்
கோவப்படாதீங்க, கோவப்பட்டா
குசு வரும்.
ஏன்னா அவனை போய் போடுற மாலை இந்த படியில பாவ லைட் எவ்வளவு கஷ்டப்பட்டு போடுகிறார், அவருக்கு மாலை போட விடுறா.
டேய்
பாருங்கள் ஆபரேட்டர் அவர்களே,
வாங்க வாங்க
ஏய் இருடா.
எல்லாருக்கும் மாலை மரியாதை செய்யும்.
வாங்க நல்லா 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 போட்டு நல்லா போட்டு நல்லா போட்டு.
ஓ இறங்கி வரணும் எல்லாம்.
ஆ ஏந்து வா ஏந்து வா ஏந்து வா ஏந்து வா. வாங்க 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 வாங்க. ஏன்னா பொதுவாகவே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில எல்லாருக்குமே சரி, உயர்வு தாழ்வு பணக்காரன் கிடையாது. யாராக இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டு முறை கண்டிப்பா பூ மாலை தேவைப்படும். ஒண்ணு, இரு மனதையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய திருமணம் நடக்கும் போது மணமாலை சொல்லுவாங்க, அது முத முறை. கடைசியா இந்த உடம்புல இருந்து உயிர் போனதுக்கு அப்புறம் உயிரில்லாத பிணமா இருக்கிற நம்ம மேல போறது பிணமாலை. இதற்கு இடையில வரக்கூடியதான் பாராட்டு பரிசு மாலை சொல்லுவாங்க. இரு சூழ்ந்த நேரத்து
ஐயா மேல வாங்க ஐயா, மேல.
இரு சூழ்ந்த நேரத்திலே ஒளி பிரகாசமா செய்யக்கூடிய எங்க ரோஜா நாடக மன்றத்து லைட் ஆபரேட்டர் மட்டும் இல்லாம அரையா சொந்த கிராமம் பெரிய சவுண்ட் சர்வீஸா வச்சிருக்காரு. இருந்தாலும் எங்க ரோஜா நாடக மன்றம் நல்ல ஒரு மாலை மட்டும் போட்டா மட்டும் ஆகாது.
ஐயா ஆமா ஆமா,
ஏன்னா ஏதாவது ஒரு கொடுக்கணும் சொல்லுவாங்க இல்லையா?
பரிசு பரிசு.
ஆகையினால கையை நீட்டாதீங்க, பெருந்தன்மையா இருங்க. யார் மாலை போட்டது? கவுன்சிலர்.
என் கையால உனக்கு பரிசு நான் தரப்போகிறேன்.
மாலை
எல்லாருமே கேளுங்க, நியாயமா நீ சொல்லு,
சரி சொல்லுங்க.
நியாயமா இருந்தா நீங்க சொல்லுங்க. ஒரு பொம்பளை ஆசுக்காரன் வந்தா லைட்டு போடுறான், ஆம்பளை ஆசுக்காரன் நாங்க வரும்போது வெளியே டென்ஷன் ஆகுமா ஆகாதா நம்மளுக்கு?
வெளியேன்னு விட்டுறான். அவருக்கு சிஷ்யா மாலை போட்ட உடனே அவருக்கு என்ன போகுது?
மொத்த ரெண்டாயிரம் தூக்கம் வராது பாரு. நீ போய் உட்காரு, புகை வராதுங்கிறாங்க அம்மா.
உங்களுதான் பொக்கடிக்கிறார் அப்பப்பா.
முதல்ல ஒருத்தங்களா சரண்டா சின்ன பையன்.
ஏய் அமைதியாரா.
சாமி சாமி, ஆமாங்க
டேய், இந்த தேவலோகத்திலே சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க, எந்த விதமான குறையும் கிடையாதுங்க.
காமதேனு சொல்லு.
எவருமே செய்ய முடியாத நூறு அசோம யாகம் செய்து யாகத்துடைய பெருமையா காமதேனு பெருமை கற்பக லட்ச வெள்ளையானை பூச்சக்கரக்குடைய சங்கநதி பதுமன் சொல்லக்கூடிய அத்தனை கரத்திலே தாங்கி தசீசி என்ற முனிவருடைய முதுகிலும் வஜ்ராயுதமாக கொண்டு நவ ரத்தினங்கள் பறித்த மணிமுடி தரித்து தங்க சிம்மாசனம் அமர்ந்து பார்க்கடலே தோன்றிய இந்திராணியை மனமுடித்து முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக அமரலோகத்தின் அதிபதியாக தேவர்க்கெல்லாம் தலைவனாக அஷ்டத்தி என்னடா உங்களுக்கு அஷ்டத்திக்கு பாலகரின் துணை கொண்டு பொன்னுலக வேந்தர் ஆயிர கண்ணுடையவன் என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடிய தங்களுடைய ஆட்சியில் தேவர்களுக்கு முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது தேவேந்திரா.
தலா
சரி, தினந்தோறும் நடப்பது என்ன?
நல்லது.
தேசினா போறாது நம்ம கம்பெனில. ஆனா சாமியா ஒருத்தன் பதினஞ்சு வருஷம் வாங்காதன்னா ஒருத்தன் டெய்லி வாங்கினுக்கிறான். இப்போ லைட்டு போடுற ஆபரேட்டரு வாங்காதன்னா இப்போ அவனும் டெய்லி வாங்குறான். இன்னும் ஒரு ஆள் தான் பாக்கி. வேனு டிரைவரு உம்மால அண்ணாமலை கூப்பிடுறோம், அது ஒரு நாளைக்கு நம்புறோம்.
வேனு
ஐயோ போட்டு கொடுத்துருவோம் மனுஷன் ஐயோ
வேனு டிரைவர் ஆச்சுன்னு வச்சுக்கா, எல்லாரும் நாங்க பதினாறு பேர் இறங்கிடுவோம்.
இல்லையா,
நீ மட்டும் போகும்போது உங்களை பள்ளத்தை தவிச்சு போடுவாங்க.
நல்லா போயினுக்குது வண்டி.
ம்,
தண்ணி குடிக்கிற நேரத்தில் தான் கரெக்டா அந்த சென்டர் மிரர்ல பார்த்து ஓடுன பிரேக் அடிக்கிறது. நேரம் அந்த நேரத்துக்கு மூக்கணம் ஏறுது, புறை ஏறி போகுது.
அது ஏன்டா நான் என்ன?
பாவம் ஆள் வர பாடியா வர போல இல்ல ஜப்பி போட்ட பணம் கொட்டாட்ட இருந்துக்கிட்டு.
ஏய், பிறரை பார்த்து இலக்கணம் பண்ணாத, கேவலம் பண்ணிக்காத.
இந்த தேவாலயத்திலே அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை அனைத்து நாட்டியம் நாட்டியம் நடக்கிறது.
ஆமாங்க. ஆமா.
சீக்கிரம் ஏற்பாடு செய்யும்.
என்ன
ஐயோ ஐயோ ஐயோ.
கையெட்டு மறந்து வைப்பாங்களா?
ஐயோ ஏய் படுப்பாங்க பையன்.
என்ன
டேய் பாப்பா ஊச்சம்பர் சங்கு வேற.
ஏன்
ஏண்டா டேய், இந்த மாதிரி பனி நாள்ல வலிப்பு வர மாட்டேன்னா வீட்டுல இருந்து வரும்போதே அண்ணா கவுத்துல இரும்பு எதாவது முடிஞ்சிடுறா பாய் சாய் வலிப்பு வந்து சுத்தம்.
ஏன் ஏய் போடுகால மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் இதெல்லாம் டான்ஸ். பின்ன என்ன புள்ளிங்க டான்ஸ். எப்ப பாரு இந்த பொம்பளை டான்ஸ் வெளியே வந்துச்சுன்னா போதும்.
ஐயோ அதே மாதிரி
வேணாம் ஏன் பச்சு முள்ளா கேடா. இந்த மாதிரி டான்ஸ் கலையை வளர்க்கணும், கலையை வளர்க்கணும்.
என்னது கலையை வளர்க்கணும் இல்ல உமால நீ இலையை தான் வளர்த்துக்க வகுத்து வளர்த்துக்கிற நீ இப்போ அதான் தெரிஞ்ச நான் கொஞ்சம் வட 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 வட
நம்மளுக்காக செய்து கலை.
சுவாமி ஆசீர்வாதங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள் சுவாமி.
சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
நீ நல்லா குஞ்சு கும்பிட வேண்டும்.
டேய், டேய், என்னடா?
குனிந்து குனிந்து வாங்க.
பணிவு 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 பணிவு.
எந்த கலர் அல்ல சூப்பரா இருக்கு.
டேய், டேய்,
போட்டால் பீ மலரும் போடாமல் ஆபரேட்டர் அம்மா மலர்ந்த.
தொடாமல்
விடு விடு, ஏழரை மணி சிரிக்கிறவனுக்கு ஒரு நாள் வரும், பொறுமையா இரு. இல்ல மறுபடியும் இல்ல மறுபடியும் மாலை போடவா?
ஆமா ஆமா
சரி சரி உக்கார உக்கார.
ஆமா ஆமா நாக்கு பிச்சு உதற வேண்டும்.
ம் ஆறு ஆட்டத்துல
நீ ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்தில் சாமி நட்டுக்கு நட்டு
என்னது?
என்ன சாமி
கண்ணு ரெண்டும் சரியா சூப்பரா கலக்குறீங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஆ கலப்புங்க. ஆ
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம் கொடிக்கிளிகள் இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம் கொடிக்கிளிகள் குடியிணைந்து ஆனந்த கொண்டாட்டமே.
கோடை காலத்தில் தென்றல் மிகும் பௌர்ணமிக்கும் வாடை காலத்தின் ஊடல் எல்லாரும் கோடை காலத்தில் தென்றல்
இந்த பெருசு எவன் பிடிக்கிறது? இந்த பெருசு எவன் பிடிக்கிறது?
வாழ்ந்தால் இந்த மணிகள் வாழ்ந்தால் இந்த நடிகை அனுபவித்தேன்.
அரே காதல் காதல்.
காதல் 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 வைபோகமே. மாடி ஜாடி உன்னை எனக்கு தெரியாடி பாதி நான் பாதி சேர்ந்து சிவஞ்சாடி அரைச்சமாவே அரைப்போமா, துடித்த துணியே துடிப்போமா, நாமே கதையை கேட்போமா, பார்ப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா. சரி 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 கம தனி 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 தப்பம்மா இதை அடிச்சா தப்பாம்மா திட்டாமா அங்க அப்பாமா ஆமா.
அருமை அருமை அருமை.
ஆட்டமோ அபாரம், அம்மா சூத்தோ டமாரம்.
ஏய் ஏனா அமைதியாருமா அமைதியாருமா.
போயிட்டு போ.
நாட்டியமும் அற்புதமாக இருந்தது.
அற்புதமாம். ஆமா சுவாமி.
இந்த தேவாலயத்தில் தினந்தோறும் பூஜை நடப்பது வழக்கம்.
ம் ஆமாங்க.
அருகுந்தம் பூஜை நடப்பது வழக்கம்.
அனுபவ அறிமுகந்தன் பூஜை.
அருமுகந்தன் பூஜை.
சரி.
அந்த பூஜைக்கு தேவலக மலர் சூடு சூடு வெறித்து விட்டது.
ம் அதிர்த்து விட்டது.
அதனாலே இரண்டு நாட்டிய மாதர்களை இப்போது தேவலத்தை விட்டு பூலோகம் சென்று அங்கிருக்க மாலை கொண்டு வந்த
ஆகையினால் சரி ம் தேவத்தை விடுத்து சென்று அருமரங்களை பறித்து வந்து மாலையாக தொடுத்து வந்து இந்த அறிமுகம் பூஜைக்கு உபயோகம் செய்யலாம். அவ்வளவுதானே?
ஆமாம்,
அம்மா.
நாட்டிய மாதர்களே, தினந்தோறும் தேவாலயத்தில் பூஜை நடப்பது வழக்கம்.
சுவாமி. ஆமா.
அந்த பூஜைக்கு தேவலக மலர்கள் சூடு சூடு வெறுத்து விட்டது. அதனாலே பூலோகம் சென்று அங்கிற மலரை பறித்து ஆரமாக கொடுத்து மாலையை கொண்டு வந்த பூஜைக்கு ரெடியாகும்.
அப்படியே ஆகட்டும். புறப்படுங்க, விரைவா வாங்க, விரைவா வாங்க, புறப்பட புறப்பட புறப்பட.
சென்று வாருங்கள். வந்தவுடனே ஏண்டா இப்போது பூஜைக்கு ரெடி செய்ய வேண்டும்.
சரி சுவாமி. அவ்வளவுதானே ஏற்பாடு.
போகலாமே.
புறப்படுங்கள்.